கோவை மத்திய சிறையில் தண்டனை கைதி ஒருவர் சூரிய ஒளி மின்சக்தி மூலம் இயங்கும் ஆட்டோவை உருவாக்கி அசத்தியுள்ளார். இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியை சேர்ந்த 32 வயதான யுக ஆதித்தன் என்பவர் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பட்டதாரி ஆவார். இவர் ஒரு கொலை வழக்கு தொடர்பாக சேலம் அழகாபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்பு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதால் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதனையடுத்து இவர் கடந்த 7 ஆண்டுகளாக சிறையில் உள்ளார். இந்த நிலையில் சிறையில் உள்ள தொழிற்கூடத்தில் பணியாற்றி வரும் இவர் கிடைக்கும் சாதனங்களை கொண்டு பல பொருட்களை உருவாக்குவதில் ஆர்வம் கொண்டவர். அந்த வகையில் இவர் சில மாதங்களுக்கு முன்னர் சூரிய ஒளி மின்சக்தி மூலம் இயங்கும் சைக்கிளை வடிவமைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக சில நாட்களுக்கு முன்பு சூரிய ஒளி மின்சக்தி மூலம் இயங்கும் ஆட்டோவை வடிவமைத்துள்ளார். இது குறித்து பேசிய கோவை சரக சிறைத்துறை டிஐஜி சண்முக சுந்தரம், சிறைவாசியான யுக ஆதித்தன் சோலார் ஆட்டோவை உருவாக்கியுள்ளதாகவும், ஆட்டோவின் மீது சூரிய ஒளி உற்பத்திக்கான தகடு அமைக்கப்பட்டுள்ளதாலும், ஓட்டுநரின் இருக்கைக்கு அடியில் இதற்கான பேட்டரி உள்ளிட்ட கட்டமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளதாலும், சூரிய மின்சக்தி மூலம் ஒருமுறை பேட்டரி முழுவதுமாக நிரம்பினால் 200 கிலோமீட்டர் தூரம் தொடர்ச்சியாக ஓட்டலாம் என்றும், இதில் ஓட்டுநர் உட்பட 8 பேர் வரை அமர்ந்து செல்லலாம் என்றும், 35 கிலோமீட்டர் வேகத்தில் ஆட்டோவை ஓட்டலாம் என்றும் கூறியுள்ளார். மேலும் LED light, horn, hand brake, tape recorder போன்ற வசதிகள் உள்ளன என்றும், இதன் தயாரிப்பு செலவு 1,25,000 ரூபாய் வரை ஆகும் என்றும், தற்போது சோதனை அடிப்படையில் பயன்படுத்தப்பட்டு வரும் ஆட்டோ நல்ல முறையில் உபயோகமாகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது இந்த ஆட்டோ கோவை மத்திய சிறையின் உட்புறத்தில் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும், சோதனை பயன்பாடு முடிந்தவுடன் சிறை கைதிகளை சந்திக்க வரும் உறவினர்களில் வயதானவர்கள், நடக்க முடியாதவர்கள் ஆகியோருக்கு நுழைவு வாயிலிலிருந்து பார்வையாளர் அறைக்கு அழைத்து செல்ல இந்த சோலார் ஆட்டோவை பயன்படுத்த உள்ளதாகவும், இதுபோல் மேலும் 2 சோலார் ஆட்டோக்கள், ஒரு ஆம்புலன்ஸ் வாகனம் தயாரிக்க திட்டமிடப்பட்டு உள்ளதாகவும் சிறைத்துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.